சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்காக ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. அதை கொண்டாடி மகிழ். என்னை தன்னந்தனியாக ஏற்றுக்கொண்டு என்னிடம் சரணடைந்த ஒருவர் எதிர்காலத்தை பற்றியோ தற்பொழுதுள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியோ கவலைப்பட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? என்னை நம்பவில்லை, என் சக்தி மீது நம்பிக்கை இல்லை, நான் தருவேன் என்று நிச்சயம் நம்பவில்லை என்று தானே அர்த்தம். உன் கவலை எந்த விதத்திலாவது உனக்கு பலன் தருமா? கவலை கொள்ளாதே. ஏதாவது மாறும் என்றால் கூறு, இருவரும் சேர்ந்தே கவலை கொள்ளலாம். எதுவும் மறந்து விடாது என்று தெரிந்தும் எதற்காக இத்தனை கவலை கொள்கிறாய்? எல்லாம் முடிகின்றது, எல்லாம் முடிந்தது என நீயே முடிவு செய்து ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். இதனால் எந்த பயனும் உனக்கு இல்லை. மாறாக இவையெல்லாம் எதை காட்டுகின்றது என்று உனக்கு தெரியுமா? என் மீது நம்பிக்கை இல்லை என்று நான் முதலில் கூறினேனே, அதை தான் உறுதிப்படுத்துகின்றது. ஆம் மகளே, அப்பா செய்வார், அப்பா நடத்தி தருவார், சாயப்பா நம்மளை கரை சேர்ப்பார் என்று 100% நம்பிய ஒருவர் எப்படி இப்படி கவலையில் இருக்க முடியும்? அப்படி இருந்தால் அது என் மீதுள்ள நம்பிக்கை இனிமையை காட்டுகிறது. நீ வேண்டியதை எல்லாம் நான் தரவில்லை என்பதற்காக இப்படி இருக்கிறாயா? உனக்கு எது நல்லது என்பதும் உன் எதிர்காலம் முழுவதும் எனக்கு நன்றாக தெரியும். அதில் உனக்கு தேவையானது எது நல்லது எது என்று பார்த்து பார்த்து நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். உன் எதிர்காலத்தை நான் அறிந்ததால் இப்படி சில விஷயங்களை மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தைகளுக்கு எது நல்லதோ அது கண்டிப்பாக நிச்சயமாக நான் தருவேன். பயப்படாமல் இரு, கலங்காமல் இரு. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய தொடங்கிய அந்த நேரத்தில் உனக்கு நான் பதில் தர நான் துவங்கிவிட்டேன். அதனால் தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்று நான் பலமுறை நான் உனக்கு அறிவுறுத்தியும் இருக்கின்றேன். இப்பொழுது நான் அதை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். நிச்சயம் உனக்கு அனைத்தையும் தருவதற்காகவே இந்த ஒரு சில விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் செய்வதை அப்படியே ஏற்றுக்கொள், கொடுப்பதை அப்படியே பெற்றுக்கொள், அனுபவித்து அதிலிருந்து வெளியில் வா. நிச்சயம் நீ கேட்டது நீ நினைத்தது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்வேன். அப்பா கொடுப்பதை மறக்காமல் பெற்றுக்கொள். அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, இதிலிருந்து உன்னை காப்பாற்றப் போவது நான் தானே. நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? எத்தனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை காத்து மென்மைப்படுத்தி சந்தோஷமாக வாழ வைப்பேன். கலங்காமல் இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.